விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
பொதுவாக ஒரு பலன் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்க வந்து ஒரு நல்ல குணாதிசயம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. அதே மாதிரி தன்னை சார்ந்தவங்களையும் நல்ல ஒரு உயர் நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவர்கள். மற்ற ராசிக்காரங்களை விட விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய அந்த பெயர்ச்சி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பலனை வழங்குகிறது. ஆறாம் பாவத்தில் இருந்தார், அதிலிருந்து இப்போது ஏழாம் பாவத்திற்கு வருகிறார். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் பாவத்தில் கடினமான விஷயங்களையும் கடன் சுமைகளையும் தேவையற்ற வழக்குகள் பிரச்சனைகளை கூட சில பேருக்கு உருவாக்கி இருக்கலாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு ஏழாம் பாவத்திற்கு வருகிறார் குரு பகவான். நல்ல பலன் அவருக்கு, நல்ல விஷயம். அதே மாதிரி ஏழாம் பாவத்தில் குரு வர்றதுனால இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியினால் விருச்சிக ராசிக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளையும் அவர் நிவர்த்தி செய்கிறார். அது ஒரு நன்மை. ஏன்னா அவருடைய பார்வை நேரடியாக முதல் பார்வையாக விருச்சிகத்தை தான் பார்க்கிறார். அதுதான் நேர் பார்வை. அது மட்டுமல்ல, அவர் வந்து விருச்சிக ராசிக்கு இரண்டாம் அதிபதி. இரண்டாம் அதிபதி ஏழாம் பாவத்திலே அமர்வது ரொம்ப நல்ல பலன். பொதுவாகவே எல்லா ராசியை விட விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு செயலையும் ரொம்ப ஒரு பர்ஃபெக்ட் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னு தெரிஞ்சுங்க. இரண்டாம் பாவத்திற்கும் ஐந்தாம் பாவத்திற்கும் அதிபதியாக குரு வருகிறார். இந்த ரெண்டுலேயும் குரு, அஞ்சுலேயும் குரு. அதனால் ஒரு சொல்னு சொன்னோம்னா அதே மாதிரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவர்கள். ஒரு நூல், அந்த நூல்படியே நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நூல்னா ரெண்டு அர்த்தம். கயிறுக்கும் நூல்னு ஒரு அர்த்தம் உண்டு. நம்ம படிக்கிற புஸ்தகம் ஒரு கோட்பாடு, அந்த புஸ்தகத்துக்கு நூல் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. பாட நூல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அறத்தின்படி செய்யணும் அப்படிங்கிற கோட்பாடு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து சில நன்மையும் இருக்கலாம், இல்லை தீமையும் போகலாம். அது அடுத்த விஷயம். அதற்கு முக்கிய காரணக்கர்த்தா யாருன்னா குரு பகவான் விருச்சிக ராசிக்கு. இப்போ அவர் இரண்டாம் அதிபதி ஏழாம் பாவத்திலே வருவதனாலே அதே முறையிலே பொருள் ஈட்டக்கூடிய தன்மையும் அதிகரிக்கும், புரிஞ்சு கொள்ளுங்கள். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதியாக இருப்பவர் ஏழாம் பாவத்திலே வருவதனாலே வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெற வேண்டியது.
பருவமடையக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கார பெண்கள் எல்லாம் பருவம் அடைவது அப்படின்னா பல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்திலே நடக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஆர்வம் ஏற்படும். புதிய செயல்கள், புதிய கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி தருகிறது இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.
விருச்சிக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன் பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
விருச்சிக ராசிக்கு உண்டான நட்சத்திர பலனை கொஞ்சம் தெளிவாக கேட்குறீங்க, தனித்தனியாக கேட்குறீங்க. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல் விசாகா நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதில் பிறந்தவங்க வந்து விருச்சிக ராசியில் வருவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த ராசியில் பிறந்த விசாகா நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த விஷயம், இந்த காலம் அப்படிங்கிறது திருமணமானவர்களுக்கு திருமணம் நடக்கலாம், அல்லது வந்து கல்யாணமானவர்கள் உல்லாச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கி தருகிறது. ஏன்னா வந்து அவருடைய பார்வையினால அந்த ஒரு பலனை அவர் உருவாக்குகின்றார். அதே மாதிரி அனுஷம் நட்சத்திரம் அவங்க விருச்சிக ராசியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த குருவினுடைய பயிற்சி அப்படிங்கிறது புதிய செயலில் ஈடுபடக்கூடிய நன்மைகளையும் தொழில் அபிவிருத்திகளையும் ஏற்படுத்தி தருகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு கடுமையாக போராடுறாங்க. அதில் அவங்க வந்து கோட்டை விட்டுட்டு இருக்காங்க கடந்த வருடங்களாக. ஆனால் இப்போ அந்த குருவினுடைய பயிற்சி 7க்கு வருகிறார் இல்லைங்களா, அதனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இப்போ கோட்டை கட்டக்கூடிய அமைப்பிலே உருவாகுகின்றார்கள். ஆனால் நல்ல பலன்கள் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சினாலே ஏற்படுகின்றது.
விருச்சிக ராசியில் குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி சொல்லுங்க.
அதான் முன்னாடியே சொன்னோம் பாருங்க, நேர் பார்வையாக விருச்சிக ராசியை தான் முதல்ல பார்க்குறார். அதனால அவங்களுக்கு வந்து புதிய கௌரவம் உயரும். நல்லா கஷ்டப்படுறேன், எனக்கு என்ன ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே, நமக்கு ஒரு பெரிய கௌரவம் இல்லைன்னா கூட வீட்டில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க முடிய மாட்டேங்குது, இவ்வளோ விஷயங்களை நான் செய்கிறேன் அப்படின்னு பொதுவாக ஒரு இருக்கக்கூடிய கவலைகள் எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் இருக்கும். ஆனால் இப்போது அந்த நிலைகள் மாற்றமாகி நீங்கள் செய்யக்கூடிய அந்த தியாகத்திற்கோ அதுக்கு உண்டான உழைப்பிற்கோ தகுந்த ஊதியமோ தகுந்த அங்கீகாரமோ நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவத்தை அவங்க வந்து பார்க்கின்றார். அதுவும் 9ஆம் பார்வையாக பார்க்கின்றார் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதுதான் ரொம்ப விஷயம். பொதுவாகவே நல்ல தைரிய கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. ஆனால் கடந்த சில வருடங்களாக அந்த குருவி சனிவினுடைய சஞ்சாரம் சரியில்லாதனால கொஞ்சம் சில விஷயங்கள் தாமதமாகி கொண்டே இருக்கும். அந்த தாமதமாகி கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் வெகு சீக்கிரமாக நடைபெறக்கூடிய அமைப்பை குரு பகவானுடைய பார்வை உறுதி செய்கிறது. குரு பகவானினுடைய 5ஆம் பார்வை விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் பாவத்தை பார்க்கிறது. இந்த 11ஆம் பாவம் பார்வை பெறுகின்றபடியினாலே புதிய சொத்துக்கள் சேருவது மட்டுமல்ல, பூர்வீக சொத்துக்கள் சேருவதற்கும் நல்ல ஒரு அமைப்புகளை உருவாக்கி தருது. வெளிநாடு போகணும்னு ஆசைப்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளையும் அது உருவாக்கி தருகிறது.
விருச்சிக ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் வழிபட வேண்டிய தெய்வங்களை பத்தி சொல்லுங்க.
விருச்சிக ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சினால எந்த சாமியை கும்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, விநாயகர் பெருமானை கும்பிடுவது ரொம்ப நல்ல பலனை தரும். ஏன் அப்படின்னா 5ஆம் பாவத்திலே ராகு இருக்கார், அப்புறம் கேது பகவான் 11ல இருக்கார், குரு பகவான் 7ல இருக்கார். எல்லா கிரகமும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புல இந்த வருஷம் இருக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கின்றார். அதனால விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது சனி பகவானினுடைய அந்த அர்த்தாஷ்டம சனி தோஷத்தை கொஞ்சம் வெகுவாக குறைக்கும். அது மட்டும் இல்ல, சனிக்கிழமையில சனி பகவானை வழிபாடு செய்வதும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதனால விநாயகர் பெருமான ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, சங்கடஹர சதுர்த்தி, சுக்கல சதுர்த்தி போன்ற நாளில் கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. சனி பகவானை சனிக்கிழமையில எள்ளு தீபம் ஏற்றி 9 முறை அந்த நவகிரகத்துடன் இருக்கக்கூடிய சனி பகவானை 9 வலம் வந்து நமஸ்காரம் செய்து வணங்கி வாருங்கள், நல்ல பலனை பெறுவார்கள்.
அனைவரின் லட்சியமும் நிறைவேறட்டும். அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்கட்டும். bakthimayam நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.